எண்ணி எப்படி ஒரே ஒன்பதுதானே வருது இப்ப இதுல ஒரு பழத்தை எட்டு தோலை உறிச்சு சாப்பிட்டேன் அப்ப கூட எப்படி என்னாலும் ஒன்பதாம் வரும் ஒரு பழத்தை சாப்பிட்டா கூட ஒன்பதாம் வருமா ஆமா ஒன்பதாம் வரும் ஒன்பதாவது பழத்தை சாப்பிட்டா மீதி எட்டு பழம் பாருங்க எப்படி வரேன் சரி அப்ப பெட் வச்சுக்கலாம் இப்போ என்கிட்ட நூறு ரூபா இருக்கு ஒரு பழத்தை எடுத்து நீயும் சாப்பிடுற அப்பவும் எண்ணி ஒன்பதுச்சுன்னா நீ நூறு ரூபா தருவ தோ தட்டினா நீ நூறு ரூபா தந்துருவியேன் கண்டிப்பா தந்துருவோம் போட்டினா அப்படிதானே நூறு ரூபாச்சுன்னா நூறு ரூபா அப்போ போட்டி வச்சு வச்சுக்கலாமா நிஜமா சாப்பிடுவேன் ஒரு பழுத்த அவரே சாப்பிடலாம் ஆமாங்க குடுத்துருவேன் தோல் உரித்து சாப்பாப்ல தோலை சேர்த்தே சாப்பிட சாப்பிடுங்க பிரச்சனை கொடுங்க பாட்ட கொடுங்க எதை கொடுக்குறது நல்லதா பாட்டு கொடுப்பா இந்தா இந்த பழத்தை சாப்பிடு சாப்பிடுவேன் ஆஹ் சாப்பிடு டக்குனு தோல் வருதா பாரு ஒரு பழத்தை எடுத்துட்டோம் அது நீ சாப்பிட்ட

எப்படி சித்தப்பா பாதராதரா இப்ப ஒரு பாட்டு எடுத்தாலும் ஒன்பது வருமா ஒரு பாட்டு எடுத்து சாப்பிட்டாலும் ஒன்பது வரும் இப்ப சாப்பிட்டா கூட வா எனக்கு பிரெயின்ல டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு ₹200 ஜெயிச்சா நானூறு குடுக்கணும் ஓகே நானூறு வாங்கிக்க சரிப்பா எதுக்கு ஜாகிரதை ஏற்கனவே ஒன்னு சாப்பிட்டல இப்ப ஒன்னு எடுத்து காலி ஆகும் ஒரு பழத்தை எடுத்து நான் குடுத்துருவேன் ஜெயிச்சிருவேன் அவர் சாப்பிட்டு முடிச்ச பிறகு மறுபடியும் ஒன்பது தான் இருக்கு இருந்தா நீ தோத்துரு ஆ தோத்துரு ஆ ஓகேப்பா இந்த பழத்தை எடுத்து குடுப்பேன் கொஞ்சம் காயா இருக்கிற மாதிரி இருக்கு பெரிய பயமா கூட இது கொஞ்சம் பழமா இருக்கு

ஒன்னு ரெண்டு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுங்களா என்ன தோல் மூணு தோல் மூணு பழம் நீங்க சாப்பிட்டீங்க தோல்லாம் இங்கதான் இருக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்ல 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 இல்ல